ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம Taste of Tirunelveli யில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, இட்லி பொடி, அதாவது மிளகா பொடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. காஞ்ச மிளகா கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த அளவு காஞ்ச மிளகாக்கு நான் நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் உளுந்தம்பருப்பு, நாலு பல் பூண்டு, நான் கட்டி பெருங்காயம் வாங்கி அதை உருட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு அஞ்சு உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம எப்படி பொடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அடுப்பில் சட்டி காய வச்சுருக்கேன். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். சிலர் பார்த்திங்கன்னா மிளகா பொடிக்கு வந்து எண்ணெய் இல்லாமலே வறுத்து அப்படி திரிப்பாங்க. இது நீங்கள் எண்ணெய் ஊற்றி திரித்து பாருங்கள், அதோட கலரும் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம க பெருங்காயம் போட்டுடலாம். காஞ்சிடுச்சு எண்ணெய். பெருங்காயத்தை போட்டு வறுத்து எடுத்துருங்க. நான் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்து வச்சுக்குவேன். நீங்கள் வந்து அது மேலேயே போடுறதா இருந்தால் ஒவ்வொரு பருப்பும் ஒவ்வொரு மாதிரி வறுக்கும். இப்போ உளுந்து கொஞ்சம் கடலப்பருப்பு லேட்டாக வறுக்கும், உளுந்து சீக்கிரம் வறுத்துரும். அதனால தனியாக பருப்பெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துருவேன். இப்போ பெருங்காயம் வறுத்துருச்சு. இப்போ அடுத்து உளுந்து போட்டுக்கிறோம். இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் அதில் இருக்கிற எண்ணெய் பத்தாது, அதனால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்ல செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து இந்த கலரில் வறுத்து வரணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து அதை எடுத்துடலாம். நல்லா எல்லா பக்கமும் சுற்றி விட்டு வறுத்துக்கோங்க. அப்போ ஒரு பருப்பு வறுத்து வறுக்காமல் இருக்கக்கூடாது. நல்லா செவக்க வறுத்ததும் நம்ம தட்டிடலாம். இப்போ உளுந்து வறுத்தாச்சு. இப்போ திரும்ப ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். நம்ம கடலப்பருப்பு போட போகிறோம். என்னடா நம்மெல்லாம் பொடிக்கு வந்து எண்ணெயே சேர்க்க மாட்டோம், இவங்க எண்ணெய் நிறையா ஊற்றுறாங்களேன்னு நினைக்காதீங்க. அதுதான் அந்த டேஸ்ட்டும் கலரும் வித்தியாசம் வரும். நீங்கள் ஒரு வாட்டி இப்படி திரித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்களே அது உங்களுக்கு தெரியும். அது சாப்பிட்டு பார்த்தா அதோட டேஸ்ட் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இதுவும் அதே மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது கடலப்பருப்பு வறுக்கட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உளுந்து பாருங்கள், இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த கலரில் வறுத்து எடுத்துக்கணும், பெருங்காயமும் உளுந்தும். இப்போ பாருங்கள், கடலப்பருப்பு இந்த அளவுக்கு வறுக்கணும். நீங்கள் அந்த பொன் நிறமாக வரணும். அப்போ தான் அதோட கலர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு வறுக்கிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டு, உங்களுக்கு ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்குன்னு தோணுச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, ஆனால் பொன் கலரில் வரணும். இப்போ நம்ம இதை தட்டிடலாம். இப்போ நம்ம திரும்ப ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த காஞ்ச மிளகாயை வறுத்துற போகிறோம். வத்தல் நான் சொன்ன இந்த அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பொடி காரமாக நல்லாயிருக்கும். காரமாக தேவையில்லாதவங்க நீங்கள் இதில் கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி கம்மி பண்ணும்போது கலரும் சேஞ்சஸ் ஆகும். இது நல்லா சாப்பிட்ற அளவுக்கு காரம் இருக்கும். நீங்கள் எண்ணெய் விட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதையும் நல்லா கருகிற அளவுக்கு, அதாவது கருக விடக்கூடாது, அது கலர் சேஞ்சஸ் ஆகணும் நல்லா. அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மிளகா வத்தல் இந்த அளவுக்கு வறுக்கிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இந்த கலர் வரணும். இந்த கலர் வந்ததும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த கலர் வந்து கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இது அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடி எப்படி திரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காயம், மிளகா வத்தல், அது கூட லாஸ்ட்டாக நம்ம பூண்டும் போட்டு உப்பும் போட்டு பொடி திரிச்சிடலாம். இப்போ நான் ஜாரில் வந்து இப்போ இந்த காஞ்ச மிளகா, வறுத்த காஞ்ச மிளகா, பெருங்காயம், அதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த உப்பை முதலே சேர்த்துருங்க. நீங்கள் உப்பு எல்லாம் போட்டு இந்த பூண்டையும் போட்டு நம்ம திரித்து எடுத்துக்கிடுவோம். இதை முதல்ல திரித்து எடுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து பருப்பை போட்டுக்கலாம். இதை மூணையும் நான் இப்போ தி சேர்த்து திரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இதை திரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதோட நம்ம இப்போ பருப்பை சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்து திரித்து எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு பருப்பையும் ஒன்றா சேர்த்துருங்க. ஒன்றா சேர்ந்துட்டு ரொம்பையும் பட்டா திரிக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி திரித்து எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் திரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொடியோட கலர் பாருங்கள், கருப்பு கலராக இருக்கும். வாசம் கம கமன்னு வருது எனக்கு. நான் இன்றைக்கி ஒரு பொடி தோசை ஊற்றி நாங்கள் சாப்பிட்ருவோம். நீங்களும் இதே மாதிரி திரித்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். நான் இப்போ வந்து அதை குறை குறைப்பாக தான் திரிச்சிருக்கேன், ரொம்ப பட்டாலாம் திரிக்கலை. உங்களுக்கு தேவை நீங்கள் பட்டா தான் சாப்பிடுவீங்கன்னா அப்படி திரிச்சுக்கோங்க. நான் இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி லைட்டாக அந்த நம்ம சாப்பிடும்போது அது வாயில் கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருக்கணும் அந்த பருப்பெல்லாம். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நான் ஒரு பொடி தோசை ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அந்த திரிச்ச பொடியில் இன்றைக்கி நம்ம ஒரு பொடி தோசை ஊற்ற போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொடி.
தோசை ஊற்றியாச்சு. லைட்டாக முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நான் முதல்ல கொஞ்சம் தோசை மேலே எண்ணெய் ஊற்றிட்டு தான் அப்புறம் தான் பொடி போடுவேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம திரிச்ச பொடியை நல்ல காரசாரமாக இருக்குங்க இந்த பொடி தோசை. மலை சாரல் மாதிரி அப்படி தூவி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம், அதனால் நல்லா காரமாக போட்டுக்கோம். இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். நெய் ஊற்றினா அந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா எல்லா இடமும் இந்த நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பொடி தோசை ரெடி. நாளைக்கு நீங்களும் இதே மாதிரி பொடி திரித்து பொடி தோசை பண்ணி பாருங்கள். இந்த பொடி வந்து பார்க்கறதுக்கு கருப்பு கலரில் தான் இருக்கும், ஆனால் கலர் வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பொடி தோசை. நல்லா மடக்கி போட்டு கொஞ்சம் சென்டரில் இழுத்து கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகுந்தனி வச்சுட்டு பார்க்கவே உங்களுக்கு தெரியும். கடையில் கூட இந்த மாதிரி தோசை ரெடி ஆகாது, நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். ஏன்னா கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் கூட ஊற்றினா தான் இந்த மாதிரி வரும். எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி தோசை ஊற்றணும்னு நினச்சா வராது நமக்கு. பாருங்கள், பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம் வாங்க.